கண்டிப்பா அப்பனை போலவே புள்ளைங்க வரணும், அதுதான் முக்கியம். புள்ளைங்க வந்தா ஆகணும், கண்டிப்பா வரணும். வந்தா இந்த எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவங்க உதவியா இருப்பாங்க. அப்பா மாதிரி பேர் எடுக்க புள்ளைங்க வரணும்.
ஐயா அதெல்லாம் சொல்லி எண்ணில் அடங்காத ஐயா. மேடையில ஏறிட்டேன்னா அந்த கேப்டனுக்கு கொடுக்குற குரலும் அந்த சத்தமும் ஆசீர்வாதமும் கேப்டன் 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 கத்திட்டு என் கூட வந்து போட்டோ எடுப்பாங்க பாருங்க. மேடைக்கு பின்னால வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அளவில்லாத பேர் வந்து ஆயிரக்கணக்கான பேர் போட்டோ கூட நிக்கணும் நான். ஏன்னா அது கேப்டனுடைய அவங்க வச்சிருக்கிற பாசம்.
இன்னைக்கை விட அடுத்த வருஷம் ஜாஸ்தியா இருக்கும், அடுத்த வருஷம் விட அதுக்கு மேல ஜாஸ்தியா இருக்கும். உலகம் முழுவதும் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து தெய்வமா நினைக்கிறாங்க. நான் இடையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரும்போது பாத்தீங்கன்னா மலேசியாவில இருந்து குழந்தை பிறந்த குழந்தை ஐயா காலடியில போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் வந்து ஒரு தெய்வமா இருக்காரு.
இருக்கிற இடம் நாங்க எங்களுக்கு தெரியாது. நான் இங்க வந்து 15 வருஷமா நான் வேலை செய்யறேன், பெருக்கிற வேலை. அவரை நான் அவருடைய இது என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து அவர் மறைஞ்ச பிறகு இவ்வளோ கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காரு. ஆனா நான் அவரு என்னைக்கு மறைஞ்சாரு அன்னில இருந்து இன்னை வரைக்கும் டெய்லியும் மத்தியானத்துல நான் இங்க வந்து சாப்பிட்டு போறேன். எனக்கு அந்த ஆகாரத்தை கொடுத்துருக்காரு, அதுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றி அவருக்கு.
இப்ப இறந்தப்போ அவரை இருந்த கூட்டம் இப்ப அதே மாதிரி ஒரு வருஷம்
அந்த அப்ப நான் பார்க்கல, எனக்கு தெரியாது அவருடைய கொள்கை என்னன்னு தெரியாது. இப்போ வந்து நான் அவர் மறைஞ்ச பிறகுதான் தெரியுது அவரு இவ்வளவு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு. ஆனா அன்னில இருந்து இன்னைய வரைக்கும் இந்த ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷமா டெய்லி நான் இங்க வந்து சாப்பிட்டு போறேன். நான்
அவர் உயிரோடு இருந்தா எப்படி இருந்திருக்கும் நினைக்கிறீங்க?
உயிரோட இருந்தா இன்னும் எங்களுக்கெல்லாம் நன்மையா இருக்கும், நன்மையா இருக்கும். இன்னைக்கு அவரு மறைஞ்சிட்ட பிறகு இவ்வளவு நாங்க வயிறார சாப்பிட்டு போறோம், பசி இல்லாம நாங்க போறோம் இந்த ஆட்சியில. அவர் இப்போ நாங்க பசியார சாப்பிட்டு போறோம். வர்ற ஜனம் அத்தனை பேரும் சாப்பிடுறாங்க.
கேப்டனுக்கு வந்து ரெண்டு பையன் இருக்காங்க.
அவங்க யாருன்னா வரட்டும், வரணும் கண்டிப்பா.
மாதிரி வந்தா
அப்பனை போலவே புள்ளைங்க வரணும், அதுதான் முக்கியம். புள்ளைங்க வந்தா ஆகணும், கண்டிப்பா வரணும். வந்தா இந்த எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவங்க உதவியா இருப்பாங்க. அப்பா மாதிரி பேர் எடுக்க புள்ளைங்க வரணும் கண்டிப்பா. நாங்க வயசானவங்களுக்கு எங்களுக்கு வீட்டுல எந்த சலுகை இல்லைனாலும் இங்க வந்து நாங்க மனசார சாப்பிடுறோம். எங்க வயிறார எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது, இங்க வரோம் சாப்பிடுறோம்.
டெய்லி மத்தியானம் இங்க வந்து சாப்பிடுவீங்க?
நான் சாப்பிடுறேன், யார் சாப்பிடுறாங்களோ சாப்பிடல, நான் சாப்பிட்டு போறேன் டெய்லியும்.
சாப்பிடுறீங்க.
வேலை முடிச்சிட்டு போற டைம்ல நான் இங்க வந்து சாப்பிட்டு போறேன். எங்களை பார்த்த உடனே எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுங்க, வேற மத்தவங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அவங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. எங்க யூனிஃபார்மை பார்த்த உடனே எங்களை உள்ள விடுறாங்க. எங்க இப்ப கூட அவங்க எங்க யூனிஃபார்மை பார்த்த உடனே உள்ள அனுப்புனாங்க. இவ்வளவு ஜனத்துல எப்படி உள்ள போவேன்னு நான் நினைச்சேன்.
எங்களை பார்த்த உடனே எல்லாம் கும்பலா போங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க.
ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கீங்க?
கண்டிப்பா சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ மக்களை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு புள்ளைங்க.
அடுத்த ஓட்டு அவங்க பையனுக்கு தான்.
அது கண்டிப்பா புள்ளைங்களுக்கு வரணும். புள்ளைங்க அப்பா பேரை எடுக்கணும் புள்ளைங்க. ரொம்ப நன்றி.
நல்லதா செய்யறாரு, தெய்வம் கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. எல்லாரும் மனுஷன் இருக்கிறாரு, ஏன் எங்களுக்குன்னு பாடு பாடுறாரு.
அவரும் தெய்வம் தான். இந்த மார்கழி மாதமா அவர் செத்தது தெய்வம் தான். அவரு தெய்வ சொர்க்கத்துல இருக்கிறாரு. அவர் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி.
சார், கேப்டன் மறைஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. அன்னைக்கு அவர் எப்படி கூட்டம் இருந்துச்சோ அதே கூட்டம் தான் ஒரு வருஷம் ஆகி வருது.
அதை விட மேல எழுச்சியா அவரை பாக்குறதுக்கு இங்க மட்டும் இல்ல, அங்க வரைக்கும் கூட்டம் நிக்குது, லாஸ்ட் வரைக்கும் கூட்டம் நிக்குது. நான் கார்ல வந்து வர முடியாம ஓரம் விட்டு அங்க இருந்து வாக் பண்ணி ஒரு ஆட்டோக்காரனை கொண்டு கூட்டு விட்டு போறாரு. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. இன்னைக்கை விட அடுத்த வருஷம் ஜாஸ்தியா இருக்கும், அடுத்த வருஷம் விட அதுக்கு மேல ஜாஸ்தியா இருக்கும். உலகம் முழுவதும் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து தெய்வமா நினைக்கிறாங்க. நான் இடையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரும்போது பாத்தீங்கன்னா மலேசியாவில இருந்து குழந்தை பிறந்த குழந்தை ஐயா காலடியில போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் வந்து ஒரு தெய்வமா இருக்காரு. நம்ம வாழும்போது அவர் வாழும்போது நம்மளும் இருக்குங்கிறது எனக்கு பெருமை. அவருக்கே நான் மாஸ்டரா இருந்தேங்கிறது ரொம்ப பெருமை.
சார், ஒரு சின்ன இப்ப கேப்டனுக்கு மாஸ்டரா இருந்தா அவரை கொஞ்சம் ஃபைட்ல பெரிய ஆள் ஆகிவிட்டாங்க. அதே மாதிரி இப்ப சண்முக பாண்டியன் அவரும் இப்ப நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நீங்க அதே மாதிரி மாஸ்டரா இருந்து ஒரு வழி
உண்மையிலே சத்தியமா நீ என்ன வேணா வச்சுங்க, உள்ள நுழைய போது நினைச்சேன் கேப்டன் சொல்லுவார், ஜாகுவார் தங்கத்தை ஒரு வாரமா கத்துங்க, அவர் சென்டிமீட்டர் ராசியானவர்னு. அதை நான் அன்னிக்கிட்ட சொல்லி அவருக்கு ஒரு வாரமா ட்ரைனிங் கொடுப்பேன்.
ட்ரைனிங் கொடுத்துட்டீங்க.
கொடுக்கணும்.
கேப்டனை வந்து சண்முக பாண்டியன் உருவால பாக்குறோமா சார்? அதே ஃபைட் எல்லாமே பார்க்கலாம், அதோட மேல பார்க்கலாம்.
அதை விட மேல பார்க்கலாம். தாய் 8 அடி இருந்தா குட்டி 16 அடி பாயம்ல, இது 16 அடி பாயம்.
பிரபாகரன் அவருக்கு என்ன கல்யாணம் ஆகாம இருக்கு. இந்த வருஷம் முதல் வருஷம் முடியுது சார். இதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வேண்டி
நிச்சயமா நான் வந்து சித்தர் வழிபாட்டுல இருக்கேன். நிச்சயமா வேண்டிக்கிறேன். கல்யாணம் ஆகும்போது என்னை வந்து கண்டிப்பா என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பா வரேன் சார்.
சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும்.
கண்டிப்பா வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
உங்களை பார்த்தா கேப்டன் மாதிரியே இருக்கீங்க. நீங்க யாரு என்னன்னு கொஞ்சம் மக்கள் மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
சார், நான் வந்து விஜயகாந்த் கணேஷ் என் பேரு. நான் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மாநில கலை இலக்கிய அணி துணை செயலாளராக இருக்கேன். தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் நல சங்கத்தின் மாநில துணைத் தலைவராக இருக்கேன். நான் வந்து நாமக்கல் மாவட்டம், வடக்கு மாவட்டம், வெண்ணந்தூர். என் பேர் விஜயகாந்த் கணேஷ். கேப்டன் வந்து எனக்கு சட்டம் ஒரு இருட்டறையில இருந்து நான் அவரை நேசிக்கிறேன். நேசிக்கிற தலைவன், என் தலைவன். அப்படிப்பட்ட தலைவன் மறைந்தது எங்களால ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். தாங்க முடியாத நாங்களாம் துக்கத்தை தாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவர் இவர் முதலாம் ஆண்டு இன்னைக்கு குரு பூஜை வச்சிருக்கோம். குரு பூஜையில வந்து இன்னைக்கு நான் வந்து கேப்டன் வேண்டிக்கிட்டேன். அவருக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே 2 வேண்டுதல் வச்சிருக்கேன், அது நிறைவேறி இருக்கு. இன்னைக்கும் அவரை வேண்டுதல் வச்சிருக்கேன்.
கேப்டன் வந்து சித்தரா எங்களுக்கு வந்து ஆசி வழங்கிட்டு இருக்கிறாரு. அதனால வந்திருக்க மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க வந்து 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 பார்த்துட்டு போறவங்க தான். ஆனாலும் அத்தனை பேரும் வேண்டுதல் வச்சு கோயில் இந்த சித்தரை வேண்டிக்கிட்டு தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு எண்ணற்ற கூட்டம், கூட்டமாது அளவு கடந்த கூட்டம் வந்திருக்காங்க கேப்டனை பார்க்கறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தர்மவான், அப்படி இது போல இனி உலகத்துல இப்படி ஒரு தலைவனை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதா.
குரு பூஜைங்கிறது பெரிய பெரிய மகான் சித்தர்களுக்கு வைப்பாங்க, நம்ம கேப்டனுக்கு வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவரும் சித்தர் தான். அவர் செஞ்ச தான தர்மத்தின் காரணமா, மக்களை நேசிச்சதின் காரணமா அவர் மறைந்த பின்னால பாருங்க, பாட்டு பாடுறது பாருங்க, ஏழே இமயமலை அவர் வந்து இன்னைக்கு சித்தரா மாறி இருக்காரு. எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்றாரு. கடவுள் அனுகிரகம், கடவுளோட கடவுளா இன்னைக்கு போயிருக்காருங்கிறதா உண்மையான விஷயம். இன்னைக்கு பாக்குறீங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க, எண்ணற்ற கூட்டம், எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. அவர் மறைந்த அன்னைக்கு இருந்த கூட்டம் இன்னைக்கு அப்படியே வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஆமா,
மக்கள் இன்னும் அவர் மேல அவ்வளவு பாசமா இருக்காங்க.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் 100 ஆண்டு காலம் இருக்கிற மக்கள் மறையிற வரைக்கும் அவர் மேல வச்ச பாசம் போகாது. அவர் மேல நேசிச்ச மக்கள் நேசித்துக் கொண்டுதான் இருப்பாங்க. அவரை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் அவர்.
இப்ப நீங்க கேப்டனுடைய மேக்கப் போட்டு ஸ்டேஜ்ல ஏறும் போது கேப்டன் பார்த்த மாதிரி ஒரு மக்களுக்கு ரசிகர்.
அப்படிதான் நினைப்பாங்க.
அப்ப எப்படி பொதுமக்கள் எப்படி ரியாக்ஷன் இருக்கு சார் உங்களை பார்த்தோன்னே எல்லாருக்கும்?
ஐயா, அதெல்லாம் சொல்லி எண்ணில் அடங்காத ஐயா. மேடையில ஏறிட்டேன்னா அந்த கேப்டனுக்கு கொடுக்குற குரலும் அந்த சத்தமும் ஆசீர்வாதமும் கேப்டன் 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 கத்திட்டு என் கூட வந்து போட்டோ எடுப்பாங்க பாருங்க. மேடைக்கு பின்னால வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அளவில்லாத பேர் வந்து ஆயிரக்கணக்கான பேர் போட்டோ கூட நிக்கணும் நான். ஏன்னா அது கேப்டனுடைய அவங்க வச்சிருக்கிற பாசம். அவர் போல கொஞ்சமாவது நான் இருக்கிறேன் அப்படிங்கறதுனால அவங்க வந்து அந்த உருவத்துக்கு கூட நம்ம எடுக்கணும், போட்டோ எடுக்கணும்னு வந்து எடுத்துக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் அண்ணன் என்ற அந்த ஒரு மரியாதை, தன்னோட கூட பிறந்த சகோதரனா எங்க அண்ணன் எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த உருவம் எப்படி சார் கேப்டன் மாதிரியே வந்தது? சின்ன பிள்ளையில இருந்து வந்தா இல்லாட்டி நீங்களே செயற்கை உருவாக்கிட்டீங்களா?
இது வந்து இயற்கையா உருவானது சார். அந்த இறைவன் கொடுத்தது. அந்த கேப்டனோட உருவம் வந்து எனக்கு அந்த இறைவன் கொடுத்தது.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு அவர் உருவம்?
எனக்கு அவர் இதுக்கு மேல எனக்கு இந்த பிறவியில ஒண்ணுமே வேண்டாம் சார். அந்த அளவுக்கு நான் வந்து என்ன கேப்டனால நான் அடைஞ்ச புண்ணியம் அவ்வளவு அவ்வளவு பேரும் புகழும் அடைஞ்சிருக்கிறேன். இந்த கேப்டனுக்கு தான் அத்தனையும் சேர வேண்டியது. எனக்கும் கொஞ்சம் அதுல கிடைச்சிருக்கு. இதுக்கு மேல நான் எது செஞ்சிருந்தாலும் அவ்வளவு பேரும் புகழும் என்னால அடைய முடியாது சார்.
கேப்டன் மக்களை கேப்டன் பார்க்க முடியாத ஒரு கவலையை நீங்க தீர்த்து வைக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றாங்க, கேப்டனை பார்க்க முடியல சொல்றாங்க, சொல்றாங்க, என்கிட்ட சொல்றாங்க, உங்க உருவத்துல நாங்க கேப்டனை பாக்குறோம் அப்படிங்கிறாங்க.
உருவத்துல கேப்டனை வந்து பாக்குற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்களா?
நான் அந்த நேரத்துல எனக்கும் மனசு நெகிழ்ச்சியா இருக்கும். சில நேரத்துல கண்ணீர் வந்துடும். அவங்களும் அழுதுருவாங்க, நானும் அழுதுருவேன். இப்போ நான் 3 நாளைக்கு முன்ன நெய்வேலி போயிட்டு வந்தேன். அந்த சிதம்பரத்துல ஒரு தம்பி ஏறினார் பஸ்ல. ஏறினவர் என்னை பார்த்த உடனே கேப்டன் அப்படின்ட்டு அப்படியே என் பக்கத்துல கொஞ்சம் தள்ள சொல்லி உட்காந்துட்டு என் முகத்தையே பார்த்துட்டு வந்தாரு. ஏன் தம்பின்னு கேட்டேன். எங்க கேப்டன் உங்க மூலமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்தாரு. கிட்டத்தட்ட சேலம் வரைக்குமே அவர் பேசிட்டு அழுதுகிட்டே வந்தாரு. இப்படி எல்லாம் தொண்டர்களும் பொதுமக்களும் அவர் மேல வச்சிருக்கிற அன்பு தான், அவர் மேல வச்சிருக்கிற பாசம் தான். ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரிதான் நடக்குது. அந்த சம்பவத்தை நான் நேர்ல பாக்குறேன், நான் பார்த்துக்கிட்டு நெகிழ்ச்சி அடைகிறேன். கேப்டன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்களே நினைச்சு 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 இரவெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் தூங்குவேன்.
கேப்டனுக்கு சிங்கம் போல ரெண்டு வாரிசு இருக்காங்க, பிரபாகரனும் சண்முக பாண்டியனும்.
கண்டிப்பா
இப்ப பிரபாகரனை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
விஜய பிரபாகரன் அடுத்த கேப்டன் அவர் தான். தமிழகத்துல கேப்டனுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனையும் மரியாதையும் அத்தனை இதுவும் வந்து கேப்டனுக்கு கொடுக்க வேண்டியது அப்படியே விஜய பிரபாகரன் கொடுக்குறாங்க. அதுபோல சண்முக பாண்டியன் வந்து திரைப்படத்துல கேப்டனை போல திரைப்படத்துல கண்டிப்பா ஜெயிப்பாரு. படைத்தலைவன் ஒரு படம் இப்போ வரப்போகுது. அந்த படத்துல நானும் ஒரு சின்னதா கொஞ்சம் நடிச்சிருக்கேன். அந்த படம் மிக பிரமாண்டமா ஓட போகுது. அதுக்கடுத்து சரத்குமார் சார் கூட ஒரு படம் பண்றாரு, வந்து கொம்பு சீவின்னு. அதுக்கடுத்து இன்னும் நிறைய நம்ம கேப்டனுக்கு செய்யணும், அவருக்கு நாம செய்யணும், அவங்க குடும்பத்துக்கு நான் செய்யணும்னு திரையுலகமே காத்து கிடக்குது. அதே சமயத்துல அந்த அளவுக்கு திறமை படைத்தவர் சண்முக பாண்டியன். அவர் திரைத்துறையில ஜெயிப்பாரு. இவருக்கு விஜயபிரபாகரனுக்கு அரசியல்ல ஜெயிப்பாரு. கண்டிப்பா ரெண்டு பேருமே கேப்டனுடைய பேரை காப்பாத்துவாங்க. அதுக்கு மேல அவங்க வளருவாங்க. அவர் வளரணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
படைத்தலைவன் எப்ப சார் ரிலீஸ்?
ஜனவரியில சொன்னாரு. ஆமா,
பிரபாகரன் அவர்களுக்கு வந்து இன்னும் மேரேஜ் ஆகல. அவருக்கு கூடிய சீக்கிரம் மேரேஜ் ஆகுறதுக்கு எல்லாரும்
இனி கேப்டனுடைய ஆசீர்வாதம் ஒரு ஆண்டு போகட்டும்னு தான் காத்திருந்தாங்க. கேப்டன் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இந்த ஆண்டு முடிஞ்சிருச்சு. இனி வந்து கண்டிப்பா விஜய பிரபாகரனுக்கு நல்ல முறையில திருமணம் நடக்கும்.
கேப்டனுக்கு ஒரு சூப்பர் நிகழ்ச்சியில் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா நடக்குது. கேப்டன் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, கண்டிப்பா பண்ணியிருக்காரு. எனக்கு நிச்சயமா தெரியுது, என் கனவுலையும் ஒரு நாள் அந்த அந்த கேப்டன் வந்து எனக்கு வந்துட்டு போனாரு. எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னாரு. அது மாதிரி கண்டிப்பா இந்த வீட்டுல சுப நிகழ்ச்சி, திருமணம் விரைவில் நடக்கும், நம்பிக்கை.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
போன வட்டம் நீங்க கொடுத்த பேட்டி வந்து பாகிஸ்தானி வந்து வியந்து பார்த்த கேப்டன் விஜயகாந்த்னு சொன்னீங்க. அது பல மக்கள் வந்து அந்த பேட்டியை ரசிச்சு பார்த்தாங்க.
மேல போயிடுங்க, மேல போயிடுங்க. வரவங்க உடனே உள்ள போயிடுங்க, வயல் நிக்க வேணாம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் இப்பதான் மீட் பண்றோம். இப்ப கேப்டனுடைய குரு பூஜைக்கு வந்திருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு குரு பூஜை?
ஆமாம் சார், குருபூஜை இந்த நீங்களே பார்க்குறீங்கல்ல, வெகு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. கேப்டன் மேலே வச்சிருக்க பாசத்துக்கும் அன்புக்கும் இந்த கூடியிருக்க கூட்டமே சாட்சி. நான் என் கூட வேலை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் விஜயகாந்தை பற்றி பல முறை ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். நானும் என் தம்பியும் கூட இன்னும் சின்ன வயசுல விளையாடும் போது கூட சண்டை போட்டால் கூட நீ விஜயகாந்த், நான் நீ ரஜினிகாந்த், நான் விஜயகாந்த் அப்படி தான் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் மேலே அப்போ சின்ன வயசுல இருந்து பாசமும் அன்பும் ஊறி போனது எனக்கு.
வேடிக்கை பார்க்க வரவங்களே வழியை மறைக்கிறீங்க சார்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் வெளிநாடு போய் வேலை பார்க்கும்போது ஒரு தருணத்தில் என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கள்ளக்குறிச்சி திருச்செல்வன் பைத்தந்துறையை சேர்ந்தவர், அவர் நானும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம் விஜயகாந்தை பற்றி.
பாருங்க, யாரும் மூவ் ஆக மாட்டாங்க. மூவ் பண்ணி விடுங்க சார். எல்லாம் ஸ்டக் நிக்கிறாங்க சார். மூவ் பண்ணி விடுங்க, மூவ் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
எனக்கு விஜயகாந்த் அவ்வளோ பிடிக்கும், நான் விஜயகாந்த் மேலே உயிரே வச்சிருக்கேன், என்ன மாதிரி விஜயகாந்த் யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு ரெண்டு பேரும் ஆர்கு பண்ணி பேசிக்கிட்டே இருக்கோம். நான் விஜயகாந்த் படம் வந்தால் கூட கடையை விட்டு போயிடுவேன், என்னதான் இருந்தாலும் விஜயகாந்த்னா எதாக இருந்தாலும் விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது கூட அவர் உனக்கெல்லாம் எப்படி விஜயகாந்தை பிடிக்கும்னு நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்ட, எனக்கு விஜயகாந்த் எவ்வளோ தூரம் பிடிக்கும் தெரியுமா அப்படின்ட்டு இருந்த ஆப்பிள் வெட்டுற கத்தி எடுத்து நெஞ்சில குத்திட்டாரு.
சார், கொஞ்சம் உள்ள
அந்த அளவுக்கு விஜயகாந்த் மேல பைத்தியமா வெறித்தனமா இருக்க ரசிகர்கள் இருக்கிறதுனால என் தலைவன் இறந்து ஒரு வருஷம் கழிச்சும் கூட இன்னைக்கு இந்த கூட்டம் கூடி இருக்குன்னா அதுக்கு என் தலைவர் மேல வச்சிருக்க அன்பும் பாசமும் தான் சாட்சி. இன்னைக்கு சொல்றாங்க, இந்த நடிகர் மீட்டிங் போட்டாரு, இந்த நடிகர் மாநாடு போட்டாரு, இதுக்கு 7 லட்சம் கோடி இருக்கு, 12 லட்சம் கோடி இருக்கு, 12 லட்சம் மக்கள் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அன்னைக்கு என் தலைவன் 2005 கட்சி ஆரம்பிச்சப்ப தோப்பூர்ல 25 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. நான் களத்துல இருந்தேன். 60,000 வாகனங்கள் வந்துருந்துச்சு. இன்னைக்கு சொல்றாங்க ரோடு பிளாக் ஆயிருச்சு, அது பிளாக் ஆயிருச்சு, 5000 வண்டி வந்துச்சு, 10,000 வண்டி, 60,000 வாகனங்கள் வந்திருந்தது. அந்த சந்திரகுமார், முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார் அதை அறிவிச்சிருந்தாரு. 60,000 வாகனங்கள் வந்திருந்தது, 25 லட்சம் தொண்டர்களுக்கு மேல் வந்திருந்ததுன்னு ஒரு முன்னணி பத்திரிகையை அங்கே அறிவிச்சது. அந்த அளவுக்கு என் தலைவனோட செல்வாக்கும் கூட்டம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை இன்னைக்கு வந்து நாங்க கடவுளா கும்பிடுறோம். இதை சில பேர் கேலி பண்றாங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி அன்னிக்கிட்ட கூட கேட்டாங்க, என்ன நீங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு முற்போக்குத்தனமா நீங்க வந்து கேப்டனை வந்து ஆலயம்னு வச்சிருக்கீங்க, அதை எப்படி வைக்கலாம் அப்படின்னாங்க. அதுதான் அண்ணி சொன்னாங்க, நெத்தி அடி பதிலாக சொன்னாங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துல கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் இருக்குது, அவங்க அண்ணா அறிவாலயம்னு வைக்கலையா, அது ஆலயம் இல்லையா அப்படின்னு நெத்தி அடி பதிலாக அடிச்சாங்க. அந்த மாதிரி அண்ணி மட்டும் இல்ல, கேப்டனோட வளர்ப்புல உள்ள ஒவ்வொரு தொண்டர்களும் அந்த மாதிரி நெத்தி அடியா பதில் அளிக்கக்கூடியவங்க தான். நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பேர், இப்ப விநாயகரா இருக்கட்டும், முருகரா இருக்கட்டும், நம்ம பரமசிவன், பார்வதி, இதெல்லாம் நம்ம யாரையும் பார்த்தது இல்லை. ஆனா கதையா கேட்டிருக்கோம். சில பேர் சொல்லுவாங்க, இப்ப அம்மா குளிக்க போனாங்க, விநாயகர் பார்த்திருந்தாரு, யாரோ கழுத்தை வெட்டிட்டாங்க, யானை தலையை ஓட்டினாங்க, இதெல்லாம் கதை, நம்ம பார்க்கல. அப்படி பார்க்காத ஒருத்தரை நம்ம கடவுளா கும்பிடும்போது கண்ணுக்கு முன்னாடி நம்ம மக்களுக்கு உதவி செஞ்சவரை இந்த திரையுலகத்துக்கும் சரி, நடிகர் சங்கத்துக்கும் சரி, இந்த மக்களுக்கும் சரி உதவி செஞ்ச இப்படி ஒரு ஆளை நம்ம கடவுளா கும்பிடுறதுல என்ன தப்பு? இன்னைக்கு கடவுள் கடவுள் கடவுளா கடவுளான்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த கூட்டம் தான் அதுக்கு சாட்சி. ஏன் இந்த நம்ம கண்ணுக்கு தெரியாத கடையேழு வள்ளல்களை நம்ம சொல்றோம். ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே வள்ளல் இவர் வாழ்ந்த காலத்துல நாங்க வாழ்ந்திருக்கோங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்ன எங்க கூட இன்னும் கொஞ்ச நாள் என் தலைவர் இருந்திருக்கலாம், ஆனா ஏதோ துரதிர்ஷ்டம் எங்களை விட்டு பிரிஞ்சுட்டாரு. இன்னைக்கு நடிகர் சங்கத்துல பேர் வைக்க சொல்லும் போது கூட இந்த மக்கள் வந்து சொல்றாங்க, நடிகர் சங்கத்துல உள்ளவங்களே சொல்றாங்க, நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் பேரா பாப்போம், பரிசீலனை பண்ணுவோம், பொதுக்குழு கூட்டம், இதுக்கெல்லாம் ஏன் சார் இது என் தலைவனை விட மிக தகுதியானவர் இந்த நடிகர் சங்கத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு வேற யார் இருக்கா? மேஜர் சுந்தரராஜன் நடிகர் சங்க தலைவராக இருந்தாரு, ராதா ரவி இருந்தாரு, எம் ஆர் ராதா இருந்தாரு, சிவாஜி கணேசன் இருந்தாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, இன்னும் எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஒருத்தர் கூட அந்த கடனை அடைக்கல, அதுக்கான முயற்சியும் எடுக்கல. என் தலைவன் வந்ததுக்கு அப்புறம் அந்த கடனை அடைச்சாரு. அதுக்கு உண்டான முயற்சிகள் அவர் நினைச்சிருந்தா அவர் சொந்த காசுல அந்த கடனை அடைச்சிருக்க முடியும். நீங்க 10 லட்சம் கொடு, நீ 5 லட்சம் கொடு, நீ 2 லட்சம் கொடுன்னு சொல்லி அந்த கடனை அடைச்சிருக்கிறதுலாம். ஆனா நீ கூட கொடுத்த நான் குறைச்சு கொடுத்தேன்னு சொல்லி அந்த பாகுபாடு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இதுல இவர் என்ன பண்ணாரு, தனியாளா கொடுத்தா கூட என்னோட சொத்தா வந்துடக்கூடாது நடிகர் சங்கம், விஜயகாந்த் கட்டினார் இந்த கடனை அப்படின்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நடிகர் சங்கத்துக்காக கலை நிகழ்ச்சி நடத்தி, மலேசியா, சிங்கப்பூர் இதெல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்தி தியாகம் சொல்லியிருப்பாரு ஒரு பேட்டியில, எத்தனையோ கோடி கடன் இருந்த இடத்துல கலைஞர் மூலியமாகவும் சரத்குமார் மூலியமாகவும் நெப்போலியன் மூலியமாகவும் பேங்க்ல பேசி அந்த கடனை குறைச்சு வட்டியை அடைச்சு கடனை அடைச்சு அவர் எஸ் வி சேகர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கணும், நீங்க வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, அப்படி அரசியலுக்கு வந்தா நடிகர் சங்கத்துல தலைவராக இருக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் தலைவர் அந்த நடிகர் சங்க பதவியை துறந்துட்டு கடனை எல்லாம் அடைச்சு 1,70,00,000 ரூபாய் தியாக இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காரு, வலைத்தளத்துல இருக்கு. 1,70,00,000 ரூபாய் இருப்பு வச்சுட்டு என் தலைவன் வெளியே வந்தார். இன்னைக்கு நடிகர் சங்கம் எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு எத்தனையோ பெரிய பெரிய உச்ச நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க, இருந்தும் கூட அந்த கடன் இன்னும் அந்த கட்டடத்தை இன்னும் கட்டி முடிக்க முடியல. அதுக்கு என் தலைவனோட பேரை வைக்கிறதுக்கு வேற யாருக்கு தகுதி இருக்கு என் தலைவனை விட அந்த பேரை வைக்கிறதுக்கு? புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் நடிகர் சங்கம் தான் அந்த நடிகர் சங்கம் இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை மட்டும் இல்லை, இங்க கூடியிருக்க அத்தனை லட்சக்கணக்கான மக்களோட ஆசையும் அதுதான். நன்றி, வணக்கம்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.